அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த கால வேளையில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். செப்பனியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தின் முதல் பகுதியை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் இந்த இடத்துல உற்சாகப்படுத்துகிறார் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் வல்லமையுள்ளவர், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார் என்று கர்த்தர் இந்த இடத்தில் கர்த்தருடைய ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, நம் ஆண்டவர் வல்லவர், அவர் சர்வ வல்லவர், அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பல நேரங்களில் நாம் சோர்ந்து போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வல்லமையை மறந்து போகிறது தான். பல சூழ்நிலைகளில் நாம் சோர்ந்து போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய திறமையின் மேல, நம்மளுடைய பலத்தின் மேல், நம்மளுடைய சாமர்த்தியத்தின் மேல் நாம் சார்ந்தவர்களாய் ஆண்டவருடைய வல்லமையை மறந்து போகிறது தான். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நம் ஆண்டவர் சர்வ வல்லவர். இந்த வசனத்தை நாம் தியானிக்கிற பொழுது ஊழியத்தின் பாதையில் நடந்த ஒரு சம்பவம் 27 ஆண்டுகளுக்கு முன்பதாக கர்த்தர் ஒரு வல்லமையான காரியத்தை செய்தார். அந்த சம்பவம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. என்ன தெரியுமா? அது ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் பட்டணத்தில் ஒரு கிராமத்திற்கு நான் ஊழியத்திற்கு சென்றிருந்தேன். அந்த கிராமத்தில் ஒரு இரவு வேளை ஜபக்கூட்டத்தை நடத்திவிட்டு என்னுடைய கிராமத்திற்கு வீட்டிற்கு நான் திரும்ப வரணும். நேரமும் இரவு 10 மணி இருக்கும். 8 மணிக்கு மேல அந்த கிராமத்திலிருந்து எங்க ஊர் வழியாய் வருகிற பாதைக்கு பஸ்ஸே இல்லை. ஆகவே தான் எப்பொழுதுமே நான் சைக்கிளில் செல்வது எனக்கு வழக்கம். ஆனால் குறிப்பாக அன்றைக்கு நான் பஸ்ஸில் சென்றேன். சீக்கிரமாய் ஜபக்கூட்டத்தை நடத்திவிட்டு கடந்து வந்துடலாம் என்று சென்றேன். ஆனால் ஜனங்களுக்கோ ஜெபிக்கிறதான அந்த பகுதி கொஞ்சம் நேரம் எடுத்ததுனால என்னுடைய பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஜபக்கூட்டமெல்லாம் முடிந்தது, சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். இப்ப நான் கிராமத்திற்கு திரும்ப வரணும். நேரம் பார்த்தால் 10 மணி ஆகிறது. 8, 8:30 மணிக்கே கடைசி பஸ் எப்பொழுதோ கடந்து போய்விட்டது. நான் அந்த கிராமத்தில் அந்த இரவு தங்கி காலையில வரலாம் என்று நினைத்தேன். ஆனால் அந்த சூழ்நிலை அந்த கிராமத்தில் அமையவில்லை. ஆகவே நானும் கடந்து செல்கிறேன் என்று சொன்னேன். அந்த இடத்துல கூட்டத்தை நடத்தியவர்கள் போயிட்டு வாங்க ஐயா என்று சொல்லிட்டாங்க.
இரவு வேளை, பஸ் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் எப்படியாவது வேற ஏதாவது வாகனங்கள் வருமானால் நம்ம எப்படியாவது போயிடுவோம், கர்த்தர் நமக்காக ஒரு அற்புதத்தை செய்வார் என்கிற ஒரு விசுவாசத்தோடு நான் நடந்து வர்றேன். மெயின் ரோடு வந்து சேர்ந்தேன். மெயின் ரோடு வந்து சேர்ந்தால் வருகிற வாகனங்கள் எல்லாம் கை நீட்டி நிறுத்துறேன். அந்த நேரத்துல லாரிங்க வேற ஏதாவது வாகனங்கள் தான் வரணும், பஸ் வருகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு வாகனம் வருகிறது. என்னுடைய கண்களுக்கு அது பஸ்ஸை போலவே காணுகிறது. ஆனா அது பஸ் நேரம் இல்லை. ஆனாலும் கை நீட்டினேன். கரெக்டா அந்த வாகனம் வந்து என்னிடத்துல நின்றது. நான் நினைச்சேன் அது லாரின்னு. கடைசியில பார்த்தால் அது பஸ். தேவனுடைய பிள்ளைகளை உடனே அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி நான் உட்கார்ந்து கொண்டேன். அந்த பஸ்ஸுக்குள்ள டிரைவர் இருக்கிறாரு, கண்டக்டர் இருக்கிறாரு, செக்கிங் பண்ற ஒரு ஸ்டாஃப் இருக்கிறாரு. இந்த 3 பேரை விட்டா அந்த பஸ்ல பிரயாணம் பண்றது நான் ஒரு ஆளா மட்டும்தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இந்த நேரத்துல பஸ் விட்டுருக்கிறாங்களே, ஒருவேளை புதுசா விட்டுருப்பாங்க போல என்று அந்த கண்டக்டரை பார்த்து நான் கேட்டேன். அந்த கண்டக்டரை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்டேன். சார், இந்த நேரத்துல வந்து புதுசா ஒரு பஸ் விட்டுருக்குறாங்களோ, இது என்னது ஆச்சரியமா இருக்கிறதே, இந்த நேரத்துல பஸ் வருதே அப்படின்னு கேட்டேன். அந்த கண்டக்டர் என்ன சொன்னாரு தெரியுமா? இல்ல சார், 8:30 மணிக்கே இந்த இடத்திற்கு நாங்க வந்திருக்கணும். ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி பஸ்ஸை நிறுத்திட்டு நாங்க இரவு சாப்பாடை நாங்கள் அருந்தி கொண்டிருந்தோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பஸ் எடுக்கலாம்னு வந்து பார்த்தா பஸ் பஞ்சர் ஆயிடுச்சு. ஆகவே நாங்க டயர் மாத்திட்டு கடந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு சார் அப்படின்னு சொன்னாரு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த வார்த்தையை கேட்ட உடனே என்னுடைய 2 கண்களும் கண்ணீரால கலங்கினது. காரணம் என்ன தெரியுமா? அந்த கிராமத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்கிறதான வேளையில பஸ் நேரத்தையும் பார்க்காமல் கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்து கொண்டிருந்தேன் என்பது சர்வ வல்லவருக்கு தெரியும். அவருடைய ஊழியத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். ஏறக்குறைய 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே எனக்காக அந்த பஸ்ஸை நிறுத்தினார் என்பதுதான் என்னுடைய விசுவாசம். இந்த கால வேளையில இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க, எப்பேற்பட்ட போராட்டத்தினோடு நீங்க இருக்கிறீங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறதுனாலே உங்க சூழ்நிலை அவருக்கு தெரியும். அவர் சர்வ வல்லவர். அவர் உங்களை ரட்சிப்பார், உங்களுக்காக கிரியை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக என்னவனாலும் அவர் செய்வார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கிருபையா இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும். கர்த்தருடைய திருக்கரம் வெளிப்படட்டும். ஆண்டவருடைய மனதுருக்கம் இவர்களை நிரப்பட்டும், தாங்கி வழிநடத்தட்டும். ஆண்டவரே, இவர்களோடு கூட இருக்கிற தெய்வம் வல்லமையான காரியங்களை செய்வீராக, அதிசயமான காரியங்களை செய்வீராக, அற்புதமான காரியங்களை செய்வீராக. தகப்பனே, நீர் சர்வ வல்லவர் என்பதை இப்பொழுதே இவர்களுக்கு நிரூபியும். ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்து இவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நடத்தும். செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தின்படி என் தேவனே, இன்றைக்கே ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.